Bigg Boss Season 9 தமிழ்ல வித்தியாசமான நாமினேஷன் ப்ராசஸ் அப்படின்னு ஒன்று நடந்து முடிஞ்சிருக்கு. லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும் நாமினேஷன் ப்ராசஸ் எப்படி நடந்துச்சுன்னு. லைவ் பார்க்காதவங்க எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த கண்டென்ட்டை முழுசா பாருங்க, உங்களுக்கே தெளிவாக புரியும். பிக்பாஸ் கிச்சன் ஏரியால எல்லாரும் சமைச்சுக்கிட்டு இருக்கானுங்க, சாப்பிட்றதுக்காக பிளேட்டை வச்சு நின்றுட்டு இருக்கானுங்க. அப்ப பிக்பாஸ் வந்து ஃப்ரீஸ் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாரு. எல்லாரும் உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. ஆரோரா சின்க்ளர் கரெக்டா கேக்குறாங்க, ஐயோ ஃபேமிலி ரவுண்டா அப்படிங்கிறாங்க. ஆமா ஆரோரா, அடுத்த வாரமே ஃபேமிலி வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்ல. என்ன ப்ரோ சொல்ற? வழக்கமா பிக்பாஸ் 70 நாளுக்கு மேலதானே இந்த ஃப்ரீஸ்ன்ற வார்த்தையை சொல்லுவாரு, ஃபேமிலிஸ் எல்லாம் உள்ள வருவாங்க. இப்ப 43 நாள் தானே ஆகுது, அதுக்குள்ள எப்படி பிக்பாஸ் ஃப்ரீஸ்ன்னு சொல்றாரு அப்படின்னு நிறைய பேர் குழப்பத்துல இருப்பீங்க. 106 நாள் நடக்கிற பிக் பாஸுக்கு 70வது நாளுக்கு மேல பிக்பாஸ் ஃப்ரீஸ்ன்னு சொல்றாரு. ஓகே, 75 நாளே நடந்து முடிய போற ஷோக்கு 43வது நாளே ஃப்ரீஸ்ன்னு சொன்னாதானே கரெக்டா இருக்கும். நிறைய சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர்ஸ், யூடியூபர்ஸ் இந்த சீசன்ல ஒண்ணுமே விளங்கல, 100 நாள் தயவு செஞ்சு நடத்தி உங்களுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க, 75வது நாளே ஷோவை இழுத்து மூடிட்டு கோப்பையை எவனாவது ஒரு டம்மி பாவாக்கு கொடுத்துருங்க, அப்படி இல்லைன்னா எவன் டாப் 5ல முடிக்கிறானோ அந்த 5 பேருக்கும் ஆளுக்கு 10 லட்சம்னு பிரிச்சு கொடுத்துட்டு கோப்பையை ஷேர் பண்ணிட்டு இழுத்து மூடிருங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்து தெரிவிச்சுட்டு வந்தாங்க. அதை ஒருவேளை இவங்க சீரியஸா எடுத்துக்கிட்டு ஷோவை சீக்கிரம் முடிச்சிடலாம் அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா பிக்பாஸ் ஓடிடி வந்து வர மார்ச் மாசம் ஸ்டார்ட் ஆக போகுது. நம்மளுடைய எஃபர்ட், நம்மளுடைய காசு பணம் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அதுல போட்டா என்ன அப்படின்ற முடிவுக்கும் இவனுங்க வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருந்த இந்த ஷோவை உயிரோட வைத்திருந்த திவாகரை வந்து இவங்க எலிமினேட் பண்ணி அனுப்புனப்பவே ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கே, சுபிக்ஷா ரம்யாலாம் உள்ள இருக்கிறாங்க, திவாகரை வெளியில எடுக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி நமக்கு மைண்டு போச்சு. இப்ப இந்த ஃப்ரீஸ்ன்ற வார்த்தையை வந்து இவர் பயன்படுத்துறது, திவாகருடைய எவிக்ஷன் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது, அப்பா போனை போட்டு ஹலோ பிரபா ஒயின் ஷாப் ஓனருங்களா, நாங்க 75வது நாளே கடையை சாத்துறோங்க, தயவு செஞ்சு ஃபேமிலி ரவுண்டுக்காக வர்றீங்களா அப்படின்னு ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸ் வீட்டுக்கும் போனை போட்டு அடுத்த வாரமே ஃபேமிலி ரவுண்டை வர வச்சு அடிச்சு சும்மா ஏப்பை சாப்பையா 2 டாஸ்கை வச்சு 75வது நாளே ஷோவை முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கு. ஏன்னா அவனுங்க போடுற எஃபர்ட், எனர்ஜி எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா புவர் கண்டஸ்டன்ட் செலெக்ஷன், எவனுமே ப்ராப்பரா கண்டென்ட் கொடுக்கல. விஜே பார்வதி அப்படின்ற நபர் மட்டும்தான் ஒட்டுமொத்தமாக இந்த ஷோக்கு ஒரு ஆங்கராக நின்று இந்த ஷோவை அப்படியே முன்னாடி புஷ் பண்ணி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. 2 பேர், ஒருத்தன் திவாகர், இன்னொன்னு விஜே பார்வதி. திவாகரை அனுப்பிட்டாங்க, அதுலயே பாதி படுத்துருச்சு ஷோ. இதே மாதிரி விஜே பார்வதியை அனுப்பிட்டாங்கன்னா இந்த ஷோவை ஒட்டுமொத்தமா இழுத்து மூடிட வேண்டியதுதான். அப்ப ஒருத்தர் 2 பேரை நம்பி நம்ம இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிட்டோமே, இவ்வளோ பெரிய விஷயத்த நம்ம பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு முட்டாள்தனத்தை பண்ணிட்டோம் அப்படின்னு பிக்பாஸ் டீம் ஒத்துக்கிறாங்களான்னு தெரியல. ஏன் அந்த ஃப்ரீஸ்ன்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுச்சு? ஏன்னா நாமினேஷனுக்காக எவ்வளவோ வழிமுறைகள் இருக்கும்போது ஓப்பன் நாமினேஷனை உட்கார வச்சு செய்யலாம் அப்படின்ற போது எதுக்காக அந்த ஃப்ரீஸ்ன்ற வார்த்தையை பயன்படுத்தணும்? ஏன்னா எந்த விதமான காரணமும் இல்லாம பிக்பாஸ் வந்து அந்த ஃப்ரீஸ்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை சீக்கிரமே ஃபேமிலி ரவுண்டை வர வச்சுட்டு சீக்கிரமே பிக் பாஸை இழுத்து மூடலாம் அப்படின்ற முடிவுக்கு பிக்பாஸ் டீம் வந்தா அது உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரியதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா திவாகர் வெளியில போனப்பவே இந்த சீசன் பாதி முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் இந்த சீசன்ல பாக்குறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இதுக்கப்புறம் அந்த கேமை யார் பெட்டரா விளையாடுறா அப்படின்னா கண்டென்ட் வைஸ் மக்களை ஆடியன்ஸை வந்து என்கேஜ் பண்ணிக்கிட்டது பாரு மட்டும்தான். அப்போ பாருவை தவிர்த்து அந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ள எவன் யார் என்ன பண்றா ஒண்ணுமே இல்லை. எல்லாரும் உட்காந்து டம்மியா மிச்சர் தின்னுட்டு இருக்கானுங்க. இந்த கானா வினோத்தை ஒரு தரப்பு டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு வெளியில பிஆர் வேலை பார்த்துட்டு இருக்கானுங்க. இந்த திவாகர் அப்படின்னு ஒருத்தனை எடுத்துட்டோம்னா கானா வினோத்ன்றவன் ஒரு செத்த பாம்பு, அவன் ஒண்ணுமே கிடையாது, அவன் ஒரு ஊசி போன பிரியாணி. அது மாதிரி கானா வினோத்தும் டம்மி ஆயிட்டான். திவாகர் போனதுல இருந்து பல பேருடைய கேம் அஃபெக்ட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நாங்க என்னத்தை பார்க்க போறோம்? நீங்க என்னத்தை புதுசா எங்களுக்கு காட்ட போறீங்க? பிக்பாஸ் சீசன் 9 தமிழ 100 நாட்கள் தொடர்ந்து நடத்தணும்னா இப்ப இருக்கிற கண்டஸ்டன்ஸை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. 2 வைல்ட் கார்டு என்ட்ரி, ரெண்டே ரெண்டு வைல்ட் கார்டு என்ட்ரி. சீசன் 7ல எப்படி அர்ச்சனா ரவிச்சந்திரன் வந்து ஒட்டுமொத்த சீசனையும் புரட்டி போட்டாங்களோ, வேற லெவல்ல ஒரு எலவேஷனை கொடுத்தாங்களோ, அதே மாதிரி இந்த கேமை டெடிக்கேட்டடா ஆடுறதுக்கு 2 பேரை செலக்ட் பண்ணி உள்ள அனுப்பணும். அது எக்ஸ் கண்டஸ்டண்டா இருக்கக்கூடாது. திவாகரோ, ஆதிரையோ, பிரவீன்ராஜ் தேவசகாயமோ இவங்க எல்லாம் இல்லாம இந்த கேமுக்காகன்னு டெடிக்கேட்டடா இருப்பான்ல 2 பேரு. பெரிய இன்டர்வியூ ப்ராசஸ், இவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச புடுங்கியங்கிறாங்கல்ல, இவங்களுக்கு தெரியாதா யார் 2 பேர் எடுத்து உள்ள போட்டா அந்த கேம் வந்து வேற லெவல்ல போகும்னு? அது மாதிரி யாரையாவது 2 பேரை டெடிக்கேட்டடா விளையாடக்கூடிய நபர்களை தூக்கி உள்ள போட்டு இந்த கேமை 100 நாளைக்கு கொண்டு போனா நல்லா இருக்கும். இல்ல இருக்கிறத வச்சுதான் நாங்க ஓட்டணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு 75வது நாள் இந்த ஷோவை இழுத்து மூடிட்டு இந்த ஷோக்காக தன்னுடைய உடம்பு, soul, everything has been dedicated அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம் ஆடிட்டு இருக்குல்ல விஜய் பார்வதி, எனக்கு தெரிஞ்ச அதுக்கு கோப்பையை கொடுத்துட்டு 75வது நாள்ல முடிச்சிடலாம் கேமை. ஏன்னா அந்த கேமுக்காக என்ன எஃபோர்ட் போட்டோம்னு ஒன்று இருக்கு, பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ. விஜே பார்வதி மேலேயே நமக்கு ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்கு. கவர் போட்டு சாப்பிடணும், கவர் போடாம சாப்பிடணும்னு பேசுனதுல இருந்து அவங்க பண்ண பல விஷயங்கள் மேல நமக்கு வந்து வெறுப்பு இருக்கு. அவங்க பண்ணது வந்து இரிட்டேட்டிங் டு the கோரா பல இடங்கள்ல இருந்திருக்கு. But at the same time டிஆர்பிக்காக, கண்டென்ட்டுக்காக இந்த ஷோவை பல பேர்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது வந்து விஜே பார்வதி. அதனால அவங்களுக்கு கோப்பையை கொடுத்துட்டு இழுத்து மூடிட்டு போறது நல்லா இருக்கும். இல்லைங்க ஆடியன்ஸ் எங்களுக்கு ரொம்ப முக்கியம், நாங்க வந்து பிக்பாஸ் ஆடியன்ஸை மதிக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறது உண்மை அப்படின்னா வேற லெவல்ல 2 வைல்ட் கார்டு என்ட்ரிஸை உள்ள அனுப்புங்க. அது புதுமுகங்களா அனுப்புங்க. இந்த பழைய ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறேங்கிற பேர்ல இந்த ஆதிரையெல்லாம் உள்ள வந்துச்சுன்னா FJ please FJ அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அது ஒரு ட்ராக் ஆரம்பிச்சிரும். கிராக் மாதிரி போயிடும் அது. அதனால தயவு செஞ்சு வேண்டாம், பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த பிரவீன்ராஜ் தேவசகாயம் அவன் உள்ள வந்தான் அப்படின்னா அவன் கும்பிடு போட்டுக்கிட்டு அவன் ஏதாவது எக்ஸ்ட்ரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவனும் வேணாம், பார்த்த முகங்கள் வேணாம். புதுசா 2 பேரை இறக்குங்க, 100 நாளுக்கு ஷோவை கொண்டு போங்க. எனக்கு என்னமோ பிக் பாஸ் இந்த நாமினேஷன் ப்ராசஸை வித்தியாசமா நடத்தணும் அப்படின்றதுக்காக இந்த ஃப்ரீஸ்ன்ற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பாரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா 100 நாள் அப்படிங்கிறது விஜய் டெலிவிஷனோட இந்த கார்பரேட் நடத்தக்கூடிய எண்டமால் ஷைன் அப்படின்றவங்க வந்து அக்ரிமெண்ட்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ 106 டேஸ்ன்றது அதில் இருக்கும். ஸோ அதை மீறி இவங்க வந்து 75 டேஸ் அப்படி நடத்துவாங்கன்றது தெரில. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சேலரி, ஏன்னா 106 நாளுக்கு தான் சேலரி கொடுத்துருப்பாங்க, டேட்ஸும் வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கண்டஸ்டன்ஸுக்கு போடப்பட்ட அக்ரிமெண்ட்டு 100+ டேஸ்ன்றது தான் அதில் இருந்திருக்கும். ஸோ அதெல்லாமே மீறுற மாதிரி இருக்கும். அது வந்து இந்த ஷோவை ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி அவங்களே ஒத்துக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு ஃப்ளாப் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஈகோயிஸ்டிக்காக இருப்பானுங்க. இந்த கார்பரேட் ஷோ இந்த இவனுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய முதலாளிகள்லாம் அவனுங்க லாஸ் ஆனாலும் பிரச்சனை இல்லை, ஊர்ல இருக்கவன் காரி துப்புனாலும் பிரச்சனை இல்லை, நம்ம தலை குனிஞ்சிடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருப்பானுங்க. அதனால இந்த ஷோ ஃப்ளாப் ஆகுதோ ஹிட் ஆகுதோ 100 நாள் வச்சு நடத்திட்டு உங்க காதுலலாம் ரத்தம் வர்ற வரைக்கும் நாங்க வச்சு செஞ்சுட்டு தான் அனுப்புவோம் அப்படின்ற முடிவை அவங்க எடுத்ததாக தெரிகிறது. அதனால பிக் பாஸ் சொன்ன அந்த ஃப்ரீஸ் அப்படின்ற வார்த்தையை வச்சு இந்த ஷோ 75 நாள்ல முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுக்கதையை நான் கட்ட விரும்பல. சரி, மக்களாகிய உங்கள்கிட்ட கேட்கிறேன், பிக் பாஸ் ஃப்ரீஸ் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினதுக்கான காரணம் என்ன? எனக்கு என்னமோ இந்த வாரம் ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் எல்லாரையும் ஃப்ரீஸ் பண்ணி நிக்க வைக்கிறாரு. அவங்கள கண்டஸ்டன்ஸை மைண்ட் செட் பண்றாரு, ஏதோ ஒரு விஷயத்துக்கு மைண்ட் செட் பண்றாரு. அது ஃபேமிலி ரவுண்டா தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அது என்ன சர்ப்ரைஸா வேணா இருக்கலாம். வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் கூட பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரலாம். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே, எதனால இந்த ஃப்ரீஸ்ன்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.